இன்று மே பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து ஆஸ்திரியா நாட்டு சுதந்திர தினம் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பயணிகள் விமானச் சேவை வரலாற்றில் எலன் சர்ச் உலகின் முதல் விமான பணிப்பெண்ணாக சேவையாற்றத் தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்று இந்திய இராணுவத்தின் முதலாவது தளபதியாக இருந்த ஃபீல்டு மார்ஷல் கரியப்பா இன்று பெங்களூரில் தனது தொன்னூற்றி நான்காவது வயதில் காலமானார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது உலகின் முதல் மெக்டொனால்ட்ஸ் உணவகம் தெற்கு கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள சான் பெர்னார்டினோவில் இன்று திறக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு ஆங்கிலேயர் வழக்கறிஞரான ஜேம்ஸ் பக்கல் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இருபத்தைந்து புள்ளி நான்கு எம் எம் கேலிபர் கொண்ட கப்பலில் பயன்படுத்தப்படும் துப்பாக்கிக்கு இன்று காப்புரிமை பெறப்பட்டது. கிறிஸ்தவர்களுக்கு வட்ட வடிவிலான ரவையும் துருக்கியர்களுக்கு சதுர வடிவிலான அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ரவையும் வழங்கப்பட்டது.